வணக்கம் நண்பர்களே. போடுங்கம்மா ஓட்டு, ஓட்டு போடுங்க. இந்தியாவின் 18வது மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியான நாளில் இருந்து அரசியல் கட்சிகளின் அனல் பறக்கும் பிரச்சாரம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பிரச்சாரத்தின் போது அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் வடை, பஜ்ஜி சுடுவது, ஆம்லெட் போடுவது, பரோட்டா போடுவது, டீ போட்டு தருவது, பூக்கட்டி தருவது, கைத்தறிகளை ஓட்டுவது, நுங்கு வெட்டி தருவது உள்ளிட்டவைகளை செய்து வாக்காளர்களை கவருவதாக எண்ணி செய்யும் அலப்பறைகள் மக்கள் விரோதமாக பார்க்க வைக்கிறது. ஆமாப்பா, வாங்க, இப்போ எல்லாம் செய்வீங்க, எங்கள் ஓட்டை வாங்கிட்டு அப்புறம் இந்த பக்கமே வரமாட்டீங்க, நாங்கள் தேடி வந்தாலும் கண்ணில் மாட்ட மாட்டீங்க என்று மக்கள் அலுத்து கொள்கின்றனர். ஒருவேளை ஏற்கனவே எம்பியாக இருப்பவர் மீண்டும் ஓட்டு கேட்டு வரும்போது, போன 5 வருஷத்தில் எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, எங்கள் பகுதிக்குள்ளே வராதீங்க என்று ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி என பாரபட்சம் இல்லாமல் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து விரட்டி அடிக்கிறாங்க. இதெல்லாம் நாள்தோறும் தொலைக்காட்சி செய்திகளிலும் சமூக ஊடகங்களிலும் வெளியாகி அரசியல் கட்சிகளை கிழி கிழி என்று கிழித்து தொங்க விடுறாங்க. இதில் தனி மனித தாக்குதல்கள் வேறு, ஒரே காமெடியாக தான்பா இருக்குது. சரி, நாம் இப்போ விஷயத்துக்கு வருவோம். அரசியலில் எந்த கட்சியுமே ஒழுங்கில்லை. அரசியலில் சாதி மத உணர்வுகளை தூண்டி ஆதாயம் பார்க்கும் நிலை உள்ளது. பாரம்பரிய பெருமைகளை பேசி நாட்டை படுகுழியில் தள்ளும் வேலைகளை அரசியல் கட்சிகள் மிக கச்சிதமாக செய்கின்றன. ஒருவேளை மேற்சொன்ன அத்தனை விஷயங்களை தாண்டி ஏதேனும் ஒரு அரசியல் கட்சி முளைத்தால் அதை கிள்ளி எறிவதிலேயே அனைத்து கட்சிகளும் முனைந்து செயல்படுகின்றன. 75 ஆண்டு காலம் எத்தனையோ தேர்தல்களை கண்டுவிட்டோம். மாற்றமில்லை, முன்னேற்றமும் இல்லை. அரசியல் கட்சிகள் எரிந்து கொண்டிருக்கும் கொல்லிக்கட்டை போன்றவை. இதில் எது நல்லதே என்று யாராலும் சொல்ல முடியாது. வாக்களித்தல் ஜனநாயக கடமை என்பதால் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது. அதனால் வர்ற 19ஆம் தேதி நடக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் மனம் சொல்லும் சரியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வாக்களித்து ஜனநாயக கடமையாற்றுங்கள் என்று யாதொன்றும் தமிழ் யூடியூப் சேனல் அழைக்கிறது. உங்களின் வாக்கு இந்திய தேசத்தில் ஒரு நல்லாட்சி கொண்டு வரும் என்பதை மறந்துவிட வேண்டாம். வாக்குச்சாவடியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.